ஆ.
இந்துஸ்தானி ராகத்திலேயே பிருந்தாவன சாரங்கா வந்து எல்லா மியூசிக் டைரக்டரும் பண்ணிருக்காங்க உங்களுக்கு வந்து. ஜி ராமநாதன் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல வந்து சிங்கார கண்ணே பாடுங்க.
எஸ் வரலட்சுமி எஸ் வரலட்சுமி பாடின ஒரு பாடல், கூமா பாலசுப்ரமணியம் பாடல் அது. அதாவது ஜி ராமநாதன் பிருந்தாவன சாரங்க ராகத்துல அவ்வளவா ரொம்ப பண்ண மாட்டார்.
ஆ
ஆனா இந்த ஒரு பாடல் அவ்வளவு அழகா பிருந்தாவன சாரங்கால பண்ணியிருக்காரு. சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத துன்பங்கள் தீர்ப்பாயடி. சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே
தீராத துன்பங்கள்
தீர்ப்பாயடி. மங்காத பொன்னே
ஆஹா ஆஹா.
மங்காத பொன்னே உன் வாய் முத்தம் ஒன்றாலே மாறாத இன்பங்கள்
தீர்ப்பாயடி.
சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே
தீராத துன்பங்கள்
தீர்ப்பாயடி. தத்த தர தத்தர தத்தர தத்த தர தத்தர தர தரரரரா.
டடடடடே.
வாடாத ரோஜா உன் மேனி துள்ளி ஆடாதே வா சின்ன ராணி.
உன்
பூவான பாதம் நோவாத போதும் உன்னாகி என் நெஞ்சம் வாடும். பாராளும் மாமன்னர் மார்மீதிலே
மாமீதிலே சீராட வாராய் செந்தேனே.
இந்த பாராளும் மாமன்னர்
மார்மீதிலே சீராட வாராய் செந்தேனே. டொய் டொய்.
சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே
தீராத துன்பங்கள்
தீர்ப்பாயடி. சிங்கார கண்ணே உன் தேனூரும் சொல்லாலே தீராத
துன்பங்கள் தீர்த்தாயடி.
ஆஹா, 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 அப்பா. Super super.
ஆ.
அதுக்கப்புறம் கிடையாது.
இது எனக்கு என்ன இப்ப எப்படி எனக்கு எப்படி இதுல இந்த ஸ்பாட் எப்படி கொண்டு போங்கன்னா, முத்து நகையே உன்னை நான் அறிவேன். ஆஹா ஓஹோ
ஓ.
தத்தும் கிளியே என்னை நீ அறிவாய், நம்மை நாம் அறிவோம். ஆஹா ஓ.
ஓ.
இன்டராக்ட் இன்டராக்ட்
பியூ- அதாவது அந்த பிருந்தாவன சாரங்கா ராகம் ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப அழகான ராகம்.
பதரமே சந்திரபிம்பமா ஹரிதாஸ்.
சிந்து பைரவி.
அதான் அதான்.
அதுவும் படம்.
வதனமே சந்திர பிம்பமோ இயேசு என்ன பிம்பமோ
இயேசு
அப்படின்னு தான் முதல்ல எல்லாம் பாடி கிண்டல் பண்ணாங்க.
ஆ
அதுக்கப்புறமா தான் அவர் முகமதுன்னு படுத்து
இல்ல இல்ல முகம்மதுன்னு வரவே
முகமது முகமது
முகமதுன்னு இருந்ததுனால இயேசு என்ன பிம்பமோன்னு பாடினாங்க. அதை கட் பண்ணிட்டு மாத்திட்டார்.
முகமது வந்து முகமது முகமது இருக்கு.
ஆமா, அதான். ஆ
ஹரிதாஸ் மூணு தீபாவளி கண்ட படம் ஒரே படம்.
ஆமா,
இன்றும் என்றும் என்றும் ஹரிதாஸ் சாரை மறக்க முடியாது.
வதனமே சந்திர பிம்பமோ வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ மதனமே சந்திர பிம்பமோ மாரணம்போ நீள் விழியோ மாரணம்போ நீள் விழியோ மாரணம்போ நீள் விழியோ மதுர கானமோ வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ
ஆ
மதனமே சந்திரபிம்பமோ.
சந்திரபிம்பமோ மின்னும் மோகன கொடியிடையாள் அன்னமோ வடபிடி நடையாள் மின்னும் மோகன கொடியிடையாள் அன்னமோ வடபிடி நடையாள் புன்னகை தவள் பூங்கொடியாள் புன்னகை தவள் பூங்கொடியாள் புவன சுந்தரியோ வதனமே சந்திர பிம்பமோ.
ஆ என்னம்மா பண்ணுங்க.
ரொம்ப அழகா எம்கேடி அளவெல்லாம் நம்மளால பாட முடியாது சார்.
ஆ
இந்த பாட்டு டியூன் பண்ணது ஜீராமா இல்லை, பாபநாசி வந்தா டியூன் பண்ணார்.
அது பாபநாசம் சார்.
ஓ டியூன் பண்ணுதா?
ஆ இல்லை, ஆர்கெஸ்ட்ரா ஆர்கெஸ்ட்ரா தான் அவர்.
பேக்ரவுண்ட் மாத்திரம்தான் அவர் போட்டார். தவிர சிவகவி ஹரிதாஸ் ரெண்டுமே முழுக்க ஜீராம இது பாபநாச சிவன் தான் டியூன், பேக்ரவுண்ட் மியூசிக் தான்.
ஆ அப்படியா? ஓ ஆ ஓ
ஹரிதாஸில் ஒரே ஒரு பாட்டு இந்த மன்மத லீலை மாத்திரம்தான் ஜீராம சேஞ்ச் பண்ண
ஆ
சார் இப்போ ஹரிதாஸ் படத்துல நீங்க வந்து எல்லாமே பாபநாசம் சிவன் ராமநாதன் வந்து வெறும் ஆர்கெஸ்ட்ரா இதுதான் பண்ணார். பட் இந்த மன்மதலீலை பாட்டை மட்டும் சாருகேசியில பண்ணது அவர் தான் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
பட் அப்படி மன்மதலீலை சாருகேசியில பண்ணாம இருந்தா அது வேற என்ன ராகத்துல பாபநாசம் சிவன் போட்டாரு, அது அப்படி அவர் போட்டிருந்த அந்த அவர் போட்ட அந்த அந்த ராகத்துல அந்த பாட்டு எப்படி இருந்திருக்கும் அது உங்களுக்கு சொல்லுங்க.
இருந்திருக்கும். கரெக்ட். நான் பாபநாச சிவனை பார்த்தபோது, இது நேராக பார்த்தபோது அவர்கிட்ட கேட்டேன், இந்த பாப ஹரிதாசு படங்கள்லாம் ஜீராமநாதன் டியூன் பண்ணதானே, அவன் வாத்தியங்களை மேய்ச்சவன்னா நான் தான் எல்லாம் டியூன் பண்ணினேன், ஒரே ஒரு பாட்டு தான் அவன் மாற்றி போடுறேன்னு சொன்னான், சரி போடுப்பான்னு சொன்னேன். அதுதான் இந்த மன்மதலீலையை பாட்டு. நான் முதல்ல வராளியில் போட்டிருந்தேன் அதை. அவன் அதை மன்மதலீலை வந்து சாருகேசியில் பாடி அழகாக பிரபலப்படுத்திட்டான். அது நல்லா அமைஞ்சது. நானும் சரிப்பா அப்படியே இருக்கட்டும்னு சொன்னேன். நான் வராளியில் எப்படி போட்டிருந்தேன்னா, மன்மதலீலையை வென்ற உண்டோ மன்மதலீலையை வென்றார் உண்டோ என் மேல் உனக்கே ஏனோ பராமுகம் மன்மதலீலை வென்றார் உண்டோ. இது வராளி.
ஆனா அவர் சொல்ற மாதிரி ராமநாதம் போட்டாலும் அந்த எவ்வளவு இம்ப்ரெசிவா சாருகேசி அளவு இம்ப்ரெசிவா இல்ல.
அதுக்காக
ஏன்னா அந்த ஒரு பயங்கர ரொமான்ஸ், அந்த ரொமான்ஸுக்கு வராளி சூட் ஆகல.
சூட் ஆகல. மன்மதலீலை வென்றார் உண்டோ
மன்மேல் உனக்கேனோ பாராமுகம் மன்மதலீலையை வென்றார் உண்டோ.
நிர்மதி வதனமும்
நீ விழியும் கண்டு நின்மதி வதனமும் நீ விழியும் கண்டு
ரம்பா என்மதி மயங்கினேன் மூன்று உலகிலும், என்மதி மயங்கினேன் மூன்று உலகிலும் மமதலீலையை வென்ற உண்டோ.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா வா, நல்ல கற்பனை இல்லை.
என்னுடனே நீ பேசினால் வாய் முத்துதிர்ந்து விடுமோ, என்னுடனே நீ பேசினால் வாய் முத்துதிர்ந்து விடுமோ. உன்னை என் நேரமும் நினைந்துருகும் என்னிடம் வந்தால் மெனக்கெடுமோ, உன்னை என் நேரமும் நினைந்துரு மெனக்கெடுமோ. நின்னை நயந்து நான் வேண்டிய ஓர் முத்தம் தந்தால் புரிந்திடுமோ,
உன்
என் மனம் மலர்கணைவாய் படுமோ.
ஒரு பிழை அறியாய்
என் மனம் மலர்கணைவாய் அல்லல் படுமோ. மனோலய மமதலீலையை வென்றார் உண்டோ.
Beautiful.
பலே பலே பலே.
இந்த பாட்டால் தான் சாருகேசில் இவ்வளவு சினிமா பாட்டு வந்ததுக்கு காரணம்
எல்லாரும் அப்புறம் ஷாருக்
ஆமா, அப்புறம் எல்லாம் சாருகேசி, சாருகேசி.
எல்லாரும்
அப்புறம் இன்னொன்று சார் வந்து இந்த பட்டினத்தார் படத்துல வந்து லலிதா பஞ்சமும் ஒன்று ராகம் ஒன்று இந்த மாதிரி பண்ணிருக்காரு.
அந்த லலித பஞ்சமம் ராகம், அந்த சாங்கை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அந்த சாங் வந்து மாயாமாளவ காலத்துல தான் அவர் முதல்ல டியூன் பண்ணிட்டு இருந்தார். அந்த டியூன் மாயா லலிதா பஞ்சம் லலித பஞ்சமத்துக்கும் மாயாமாளத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரே ஒரு சின்ன நுணுக்கம் தான்.
ஆமா. நுணுக்கம் தான். ஆமா ஆமா.
ஸோ அது வந்து டி எம் சௌந்தரராஜன் அது என்ன ராகம்னு கேட்டபோது மாயாமாளம் தான் அவரும் சொன்னார். என்ன மாயாமாள ஸ்வரங்கள் தானே வச்சு பாடுறோன்ட்டு அவர் அதை தான் சொன்னார். அதுக்கப்புறமா தான் இந்த All India Radio, All India Radio இல்லை சாரி, ரேடியோ சிலோனில் அது வந்து லலித பஞ்சமம்னு அனௌன்ஸ் பண்ணி பாடினாங்க.
அந்த பாட்டு போட்டாங்க லலித பஞ்சமம்னு. அதுக்கப்புறம் நான் ராமநாதன் நேராக பார்த்தபோது இது மாதிரி ரேடியோவில் லலித பஞ்சம்னு சொல்கிறாரு, சொல்கிற அனௌன்ஸ் பண்ணுறாள், டிஎம் சௌந்தரராஜன் மாயாமாளவங்கிறாளே, எது கரெக்டு அப்படின்னு கேட்டால், நான் டியூன் பண்ணது மாயாமாளம் தான், ஒரு சின்ன இடத்துல மாறுதல் பண்ணினா வேற ராகம் வருமேன்னு தம்பு தான் ஐடியா கொடுத்தார். தம்புங்கிறது வீணை வாசிக்கிறார் அந்த ட்ரூப்பில்.
ஓ தம்பு ஆ
ஸோ அவருக்கு இந்த கீர்த்தனைகள்லாம் நிறையா தெரியறதுனால ஒரு சின்ன மாறுதல் அதாகப்பட்டது. சரி க ம ப த நீ ச சா நீ த ப ம க ரி ச, இது மாயாமாளவ. சரி க ம ப த நீ ச சானி, அது வந்து லலிதால எப்படி வரும்னா ச க ம த நீ ச சானி த ம க ரி ச, அது லலிதா வரும்.
லலிதா ஆ அதாவது தெய்வத்தம்.
இதுல வந்து பஞ்சமா அவரோகணத்துல மாத்திரம் பஞ்சமத்தை சேர்த்துண்டா அப்படி வரும்.
நிலவே நீ செய்தி சொல்லாயோ
ச க ம த நி ச சா நி த ம ப ம க ரி ச
கோடி செல்வம் நிறைந்தாலும் என்ன, அதை குலவி கொஞ்ச மனம் குளிர்ந்திடுமோ? கோடி செல்வம் நிறைந்தாலும் என்ன, அதை குலவி கொஞ்ச மனம் குளிர்ந்திடுமோ?
இப்படி வரும். இது லலித பஞ்சமம்.
நிலவே நிலவே நீ
நீ த ம ப அப்படி வச்சுட்டு மாத்தினார். அங்கேயே சின்ன மாறுதல்கள் பண்ணி அதை லலித பஞ்சமமா மாத்திட்டார்.
செய்தி சொல்லாயோ ஆலம் உண்ட திருநீலகண்டரிடம் நிலவே நீ செய்தி சொல்லாயோ.
ரொம்ப பேர் அதை கேட்டா இன்னும் மாயமாளம் தான் சொல்லிட்டு இருப்பா தெரியாம. அந்த
டிஎம்எஸ் டிவோஷனல் திருவரங்கம் என்னும் அறிவரங்கம்னு ஒரு பாட்டு பண்ணார். அது இதை பேஸ் பண்ணி தான் பண்ணார்
அது நிறைய பேர் பண்ணு.
ம் அப்படியா?
ஆ அற்புதமாக பாட்டு சார்.
சார். அப்புறம் இந்த ராமநாதன் கூட அந்த வி டி ராஜகோபால் அசிஸ்டண்டா இருந்தார். அவரை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார்?
ஆமாம், அவரை பற்றி எனக்கு தெரியாது. அவருக்கு ஜி ராமநாதன் வந்து அவர் கூட அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவாளெல்லாம் பாடுறதுக்கு சான்ஸ் நிச்சயம் கொடுக்குறார். ஒன்று வந்து டிபி ராமச்சந்திரன், அவரை வந்து பாட வச்சார்.
டிபி ராமச்சந்திரன்
அவரும் பாட்டு பாட்டுக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்தார். என்ன பாட்டுன்னா இந்த லலி ராணி லலிதாங்கியில் ராஜகோபாலுக்கும் நிறைய பாட்டெல்லாம் பாட கொடுத்துருக்காரு அவர்.
ஓ
வி டி ராஜகோபால் வந்து அந்த மணிமேகலை ஒரு பாட்டு ஒன்று பாட கொடுத்துருக்கார்.
அப்படியா?
அதுக்கப்புறம் வந்து இந்த ரொம்ப முக்கியமான பாட்டு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, வி டி ராஜகோபால் வந்து ஜி ராமநாதனுக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்தார். அவர் கார் டிரைவராகவும் இருந்தார்.
ஆ ஹலோ ஓ பரவாயில்லையே.
அவர் காரெல்லாம் இவர் தான் ஓட்டிகிட்டு போவார். ஸோ முழுக்க முழுக்க அவர் கூட அசிஸ்டண்ட்டாக இருந்தவர்.
ஆ ஆ
இவர் டியூன் பண்ணும்போதெல்லாம் நொட்டேஷனை எழுதி பாடுறவாளுக்கு கொடுத்து அவளை சொல்லி பாட வைக்கிற வேலையும் அவர் பண்ணிட்டு இருந்தார்.
ஓ ஆளினார்.
ஸோ கூடவே இருந்ததுனால அவருக்கும் பாட படத்தெல்லாம் சான்ஸ் கொடுத்தார் ஜி ராமநாதன்.
ஆ என்ன
இது வந்து இந்த சாரங்கதாரான்ற ஒரு படத்தில் டிஎம்எஸ் கூட பாடியிருக்கார் வி டி ராஜகோபால்.
ஆளினார். ஆ ஆ ஆ ஆ
அதான் மேகத்திரை பிளந்து மின்னலை போல் விரைந்து, மேகத்திரை பிளந்து மின்னலை போல் விரைந்து, வில்லி நின்றே விரைந்த அம்பு போலே நுழைந்து போகுது பாரியல் பூரா.
மின்னலை போல் மின் அம்பு போலே விரைந்து போகுது பாரியம் பூரா.
வானில் போகுது பார் என் புறா.
இது டிஎம்எஸ் பாடுறது.
இது T M S.
அப்புறம் V D Rajagopal சூரிய மண்டலத்தை
இது பாருங்க அது.
மண்டலத்தை நேரிலே பார்த்து வர,
நேரிலே பார்த்து வர, சூரிய மண்டலத்தை நேரிலே பார்த்து வர, வீரியமுடனே தன் காரியமே கண்ணாய், வீரியமுடனே தன் காரியமே கண்ணாய் போகுது பாரும்.
நேரிலே பார்த்து வர, வீரியமுடனே காரியம் போகுது பார் என்.
சூரிய மண்டலத்தை நேரிலே பார்த்து வர, சூரிய மண்டலத்தை நேரிலே பார்த்து வர, வீரியமுடனே தன் காரியமே கண்ணாய், வீரியமுடனே தன் காரியமே கண்ணாய், தவது பாரும் என் நீல புறா.
அப்பா சூப்பர்,
அப்படி பாடுவார்.
பியூட்டிஃபுல், ரொம்ப பிரமாதமான பாடல்.
பரவாயில்ல. அப்புறம் சார் ஜி ராமநாதன் சூப்பர் வந்து நிறைய பேர் இருந்திருக்கா.
ம்
இந்த பைரவன் வந்து தமிழரவா?
பைரவன் வந்து தபேலா வாசிக்கிறது தான். அவருடைய பிரதர் தான் D B Ramachandran. D B Ramachandran, D B Bhairavan ரெண்டு பேரும் பிரதர்ஸ்.
O ஓ ஆ
ஸோ ரெண்டு பேரும் ஜி ராமநாதன் ட்ரூப்ல இருந்தவா தான்.
தமிழா என்ன சொல்றது?
தபேலா முழுக்கவே ஸ்பெஷாலிட்டி இவர் தான்.
ஆ
இவன் தபேலாவில் வந்து மற்றவாள்லாம் கீழ் ஷட்ஜத்துக்கு ஸ்ருதி சேர்த்துப்பா, இவர் வந்து தாரஸ்தாய் ஷட்ஜத்துக்கு மேல் ஷட்ஜத்துக்கு ஸ்ருதி சேர்த்துப்பார்.
ஓ
அதான், அதனால்தான்
அதனால இவர் தபேலாலாம் எப்போ டிங் டிங் டிங்னு விண் விண்ணுன்னு கேட்கும் வாசிக்கும் போது. அப்புறம் அதை தவிர ஒரு பாட்டுக்கெல்லாம் ச எடுப்பு கொடுக்கா பாருங்கோ.
ஓ ஆ
எல்லா பாட்டுக்கும் இப்போ இப்பெல்லாம் வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறா.
ஆ ஆ
முன்னெல்லாம் அப்படி கிடையாது. அரை ஆவர்த்தனை முதல்ல காலப்பிரமாணத்தை காட்டிடுவா.
ஓ
முதல்ல வந்து இப்படி பாடினோம்னாக்கா வேகமாக பாடுறது,
ஆ
பாட்டு எவ்வளோ ஸ்லோவாக போகணுன்றது இந்த காலப்பிரமாணம் காட்டிடும்.
ஆ
அதுக்கப்புறமா அப்படி கொடுத்த உடனே டக்குன்னு ஒரு தபிலால் ஒரு குத்து கொடுப்பார் அவர்.
ஆ அப்பா
அதுதான் பா தா பாட்டுக்கு ஆரம்பத்துக்கு இடம், பாட்டுக்கு இல்லை, தாளம் ஆரம்ப இடத்த அவர் காட்டுவார்.
ஆமா.
அந்த கியூ, அந்த கியூ கொடுக்கறது.
ஓ சூப்பர்.
அந்த டங்குன்னு அடித்த உடனே இப்போ காத்திருப்பான்னு இருக்குது, டங் காத்திருப்பான் கமல கண்ணன் அப்படி டங்குன்னு முதல்ல அடிச்சு கொடுப்பார்.
ஆ ஆ ஆ
அது முதல்ல எல்லா பாட்டுலையும் இந்த மாதிரி ஆரம்பம் இருக்கும். பாட்டு தாளம் ஆரம்பிக்கிற இடத்த கரெக்டாக வாசித்து காட்டுவார்.
ஆ
சும்மா திடீர்னு இவ்வளோ ஆரம்பிக்க விட மாட்டார். இந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கணும், இவ்வளோ தள்ளி ஆரம்பிக்கணும், கணக்கு ஏற்றபடி இவர் தாளத்தை கா ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி ஜீராமுடைய ஸ்பெஷாலிட்டி, பாட்டு ஒவ்வொன்றும் முடிஞ்ச உடனே ஒரு இன்டர்லூடு சின்னதாக ஒன்று போட்டுப்பார். டடங் டங் டங் அப்படிங்கிறப்பல ஒவ்வொன்றும் பாட்டு முடியும்.
ஆ ஆ
பாட்டு முடிகிற இடத்துலலாம் ஒரு பேக்ரவுண்ட் அது மாதிரி வரும். என்ன நிறைய பாட்டில் கேட்டுருந்துருக்கேன்.
ஆமாம், நிறைய இருக்கு, நிறைய பாட்டுல இருக்கு, நிறைய இருக்கு.
எல்லா பாட்டுலையும் அப்படி தான் மியூசிக்கோட தான் அப்படி டடங்
அது
ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
டங் டங் அவரோட பாணி அது.
இல்ல, அது அவரோட பாணி. அது
அது பாட்டு
ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க, ஒரு ஒரு இன்ஸ்டன்ஸ் உதாரணம்.
அதான் சொன்னேன், அப்படி தான் பேக்ரவுண்ட் ஒவ்வொரு படத்துலையும் அப்படி பாட்டுகளையும் அப்படி எண்டில் கொடுப்பார் அப்படிங்கிறேன்.
அதான் அப்புறம் இவர் ரொம்ப எனக்கு ஃப்ரெண்டு.
அப்புறம் ராகமாளிகை தான் அப்பவே சொல்லிட்டேன்னா, ராகமாளிகையில் முழு லைன்லாம் எடுத்துக்க மாட்டார்.
ஆமாம் ஆமாம்.
ராகம் பேசுகிற ராகத்துக்கு வருதுன்னா கடைசி ஒரே ஒரு சின்ன வார்த்தையே சேஞ்ச் பண்ணிவிடுவார்.
ஆ ஆ ஆ அப்புறம் இவர் இருக்காரு பி எம் க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்கு வந்து.
ஆமாம். ஆமாம்.
அவர் சொல்லியிருக்காரு வந்து
அவரும் ரொம்பவே அவருக்கு க்ளோஸ் உண்டு, அவருக்கு கான்டாக்ட் உண்டு ஜி ராமன் கூட.
இந்த இந்த உத்தமபுத்திரன் படத்தில் வந்து இந்த யாரடி நீ போய் படம் வந்து ஜி ராமநாதன் வந்து இங்கிலீஷ் ரெக்கார்ட் போட்டு ஜமால் பாடி சொன்னாராம்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ம்
எல்லாம் போட்டு பார்த்து டியூன் பண்ண அந்த வாசம் அது கரெக்டாக அது அவர் வெஸ்டர்ன் மியூசிக்காரெல்லாம் வந்து பாடினான்னு.
ம் ஆமாம். எல்லாம் இருக்கு. ஆமாம். அவர் அவர் சொல்லியிருக்காருல்ல, அது அவர் கரெக்டாக இருக்கு.
மோகினி யாரடி மோகினி படத்தில் அந்த பாட்டு சொல்லுவாங்க. வெஸ்டர்ன் மியூசிக்கு முதல் முதல்ல அதான் பண்ணாரா?
ஃபஸ்ட்டு அவர் தான் போட்டது, வெஸ்டர்ன் மியூசிக்கில் போட்டது தான் முதல் பாட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி எது?
பட் வந்து மங்கம்மா சமயத்தில் வந்து இந்த எப்படி பார்த்தாது ஜெனரேட்டர் ட்ரூப் வந்து இதே ஒரு சவாயிரம் பண்ணிருக்காரு.
ஆ இல்லை இல்லை, ஜி ராமநாதன் போட்டு இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணியிருப்பாளர் கொஞ்சம்.
மங்கம்மா சமயத்தில் கொஞ்சம் மங்கம்மா சமயத்தில் ஆ பட் நமக்கு தெரிஞ்சு இவர் பண்ணது இதுதான் வெஸ்டர்ன் மியூசிக் வந்து.
மங்கம்மா சோதனை பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு. அது எஸ் ராஜ எப்படி பாஸ் எஸ் ராஜேஷ் அது because of T M S, A P
ah
ம் அதுவும் இருக்குது. ஆமாம்,
Komala, Jikki எல்லாமே, ஜிக்கி ஜமுனாராணி எல்லாமே அந்த ஒரு காம்பினேஷனே செப்பரேட்.
அந்த காம்பினேஷனே தனி.
அது படத்துல சிவாஜி வேற, அதனால எங்கேயோ போயிடுது எங்கேயோ போயிடுது.
கேட்கவே வேணாம், எங்கேயோ போயிடுது.
அந்த ஹெலன் டான்ஸ் ரொம்ப அற்புதமான டான்ஸ்.
இது ரொம்ப பிரமாதம் சார், நம்ம ஓட்டுமே.
அதான். அப்புறம்
அப்புறம் சார் ஜி ராமநாதன் பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். அவரோட ஸ்பெஷாலிட்டி சொல்லிருக்கு வந்து இல்லை அவர்கிட்ட உங்களுக்கு வந்து அவர் பாட்டிலே எல்லா பாட்டும் உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிச்ச பாட்டு அது உங்களுக்கு அதுக்குன்னு கேட்கணுன்ற பாட்டு.
ரொம்ப சிரமம் அது மாதிரி சொல்கிறது.
ஆ
ஆ ஏன் ஒரு ரெண்டு பாட்டு
எல்லா பாட்டுமே ஒவ்வொன்று,
ஜி ஜி ராமநாதன் சாங்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டு தான் பிடிக்கும்னு சொன்னா அது பெரிய துரோகம்.
எல்லா பாட்டும் பிடிக்கும்.
அது ஒரு பெரிய துரோகம்.
மற்ற எல்லாம் பிடிக்கல போல ஆயிடுச்சு
அது அது ஒரு பெரிய துரோகம்.
ரசனையா இல்லை, ரசனை இல்லாதோம், ரசனை இல்லாதோம்.
மற்ற பாட்டுக்கு.
அதனால அவர் எல்லாமே பிரமாதம் தான். ஒன்று ரெண்டு கொஞ்சம் எடுபடலையே தவிர எல்லாத்துலேயுமே அவரோட எஃபர்ட்ஸ் பயங்கரம்.
ஆ ஆ ஓ அப்பா, அந்த செலெக்ஷன் ஆஃப் ராகாசு எல்லாமே பாருங்க சங்கீத மேலே.
அது பாட்டு பார்த்தாலே தெரியும்.
அவர் வந்து அந்த ஹரிஹர சர்மா ஃபேமிலியில் அவருக்கு கனெக்ஷன் உண்டு. அவ அந்த ஃபேமிலியில் இந்த விக்கு விக்கு விநாயகராம் அவருடைய அப்பா ஹரிஹர சர்மா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ
அவாத்துல தான் எங்கே டி நகர்லேருந்து காரில் வந்தால் நேரம் அங்கே தான் வந்து தங்குவார். நான் ஒரு தடவை எங்கள் ஆற்றுலேருந்து பார்த்துட்டு இருக்கும்போது அவர் போய் வேனை இது அவர் காரை பார்த்துட்டு பின்னாடியே ஓடுவேன் நான்.
ஓ எங்கே எங்கே வீடு சார்?
அந்த காலத்தில் அவ்வளோ கிரேஸு
மாமல்லத்தில் ஸ்ரீநகர்ல சார்.
எனக்கு. சிஎன் கேரோடு கிட்ட, ஸ்டார் டாக்கீஸ் கிட்ட, இது வந்து பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட் பக்கத்தில் தான், ரெண்டு தெரு தள்ளி தான்.
ஓ ஓ
அவர் ஏதோ ஒரு காரியமான வெளியே போயிட்டு இருக்கும்போது ஜீராமா கார் போகிறதேன்னு பார்த்துட்டு அது பின்னாடியே ஓடுவேன். பின்னாடியே ஓடினா அவர் எங்கே போய் நிற்கிறாருன்னு பார்த்தாக்கா ஹரிஹர சர்மா வீட்டில் போய் நிற்பார், விக்கு விநாயகராம் வீட்டு வீட்டில்.
ஓ ஓ சினிமா
அங்கே தான், அது பக்கத்தில் தான் திருவிட்டீஸ்வரம்பேட்டை கோயில், அங்கே தான் கச்சேரிலாம் நடந்ததுன்னு சொன்னேன்.
ஓ சினிமா வேலையில் வந்து ஜி ராமநாதன் ஒரு பெரிய பொற்காலம் வந்து அந்த பொற்காலத்தில் நம்ம இருந்து அவர் பாட்டில் அனுப்பிச்சிருக்கோம்.
ரொம்ப அழகு. ஆமாம்.
அதுதான் அந்த பாட்டில் வந்து ஜி ராமநாதன் போட்ட மியூசிக்கை டீம் வாய்ஸில் நம்ம சுந்தர் பாடுற பார்த்தீங்களா, அந்த வெறும் குறையாம அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்ட் ஆஃப்.
அந்த ப ஆமாம், இந்த பட்டினத்தார் வந்ததுலேருந்து தான் எனக்கு ராக ஞானமே வந்தது. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு ராகமும் தெரியாது எனக்கு.
ஓ ஆ
வெறுமனே எல்லாரும் சினிமா பாட்டு பாடுறப்ப நானும் பாடின்னு இருப்பேனே தவிர ராகங்கள்லாம் ஒவ்வொன்றும் தெரிய ஆரம்பித்ததே இந்த பட்டினத்தார் படம் வந்ததுக்கு அப்புறமா தான்.
ஆ சார்.
இந்த பட்டினத்தார் படத்தில் இந்த தாய தாயும் நீ அந்த பாட்டெல்லாம் அடிக்கடி பாடிட்டே இருப்பேன். நான் பாத்ரூமில் தான் எப்பயுமே குளிக்கும்போது தான் பாட்டே வரும்.
காம்போதி காம்போதி.
ஆமாம், அது பாடிட்டு இருக்கும்போது காம்போதி ராகம்னு தெரியாது, அது தெரியும். அட இதே மாதிரியே அந்த ஆண்டவனே இல்லையே வரதே ராணி தாங்கிலேன்னு நினச்சிப்பேன் தவிர பேர் தெரியாது.
ஆ
அப்புறம் இதுக்காகவே இந்த பேர் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே கச்சேரியெல்லாம் போக ஆரம்பித்தேன். கச்சேரி போனாக்க ஒரு கச்சேரியில் மதுரமணி வந்து அந்த இந்த கா காம்போதி ராகம் ஆலாபனை பண்ணார். ஆலாபனை பண்ணிட்டு காம்போதியில் ஒரு பாபநாசிவன் கீர்த்தனை எடுத்தார். அது பக்கத்தில் இருந்தவர் ரொம்ப நன்னா ரசிச்சுட்டு இருந்தார். சரி, இந்த ராகம் நமக்கு தெரிஞ்ச ராகமாக இருக்குது, பேர் தான் நமக்கு தெரியல, இதே ராகம் தான் அந்த தாய்மையே. அப்புறம் அதுவும் ரெண்டு மூணு பாட்டு தெரிஞ்சு போச்சு எனக்கு. ராகம் பேர் தெரியணுமேனு அந்த ஆளை கேட்டாக்க அது ராகமாளிகை அப்படின்னார். நான் வந்து ராகமாளிகைன்னே ஒரு ராகம் இருக்குன்னு நினச்சிட்டு அந்த பட்டினத்தார் பாஸ்து புத்தகத்தில் அந்த பாட்டுக்கு நேரம் ராகமாளிகை அப்படின்னு எழுதி வச்சுட்டேன்.
ஓ,
அதுக்கப்புறமா தான் அடாடா இது காம்போதி, இது அந்த பிரகஸ்பதி எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் என்ன குறைஞ்சி போயிடும், இல்லை தெரியலன்னு சொன்னால் என்ன குறைஞ்சி போயிடும், இவன் தெரியாம தானே நம்மளை கேட்குறான்னு ஒன்று தட்டி விடுறது எதையான்னு.
அவருக்கே தெரியல, அவருக்கே தெரியல, நாங்கள் பக்கத்துலேயே தெரியல. ஆ
அதுக்கப்புறமா தான் அந்த ராகம் ஒவ்வொன்றா தெரிய ஆரம்பிச்சது. அந்த கச்சேரியில் ரேடியோ கச்சேரியெல்லாம் கேட்கும்போது ஒவ்வொரு ராகமும் இது மாதிரி அது இருக்குது, அது மாதிரி இது இருக்குது, இது இந்த ராகம்னு பேரெல்லாம் தெரிஞ்சது. பேர் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே கச்சேரியெல்லாம் கேட்பேன். முக்கியமாக ரேடியோ கச்சேரி அதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாள்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வெளி கச்சேரியெல்லாம் யாரும் அனௌன்ஸ் பண்ணி பாட மாட்டான், ராகம் பேர் சொல்ல மாட்டான்.
சார் ஜி ராமநாதன் பொறுத்தவரை பெரிய ஒரு சமுத்திரம் வந்து, அதனால வந்து அவரை பற்றி பேசி பேசிட்டே இருக்கலாம் வந்து.
ம் ஆமாம், பேசிக்கிட்டே இருக்கலாம்.
இத்தனை நேரம் வந்து அதில் ஒரு பா இது வரும் கொஞ்சம் துறையில் இசை இன்ப வெள்ளத்தை பருகு வந்த அது மாதிரி பார்த்தசாரதியுடைய ஒரு இசை வல்லமை வந்து இப்போ சாத்துவ பார்த்தசாரதின்னு என்ன சொன்னா வந்து செல்லமாக சாப்பாடு தான் சொல்லுவான். ஜி ராமநாதனை பற்றி இது வரைக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப தெரிய பல விஷயங்கள் தெரியல. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க வந்து. இப்போ வந்து இந்த நேரம் வந்து டைம் ஒன்றே தெரியல வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் அவர் அவரோட கூட இருந்து கூட இருந்துருக்கீங்க, பெரிய பாக்கியம் பண்ணுறது நீங்களாம்.
இதுல என்னன்னா இந்த வயசுல ஆண்டவன் புண்ணியத்துல அவருக்கு அருமையான குரல் வளம்
ஆ
ஐயோ,
இப்பவும் இருக்கு. அதுதான் ரொம்ப அருமையான குரல் வளம்.
இப்போ இருக்கணும்.
அது அந்த மாதிரி இருக்கிறது பெரிய பாக்கியம்.
இப்போ எங்களை
அது அது ஜி ராமநாத அனுகிரகம்னே சொல்லலாம்.
இப்போ எங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பாக்கியம். ஆ ஆமாம், எங்களுக்கு இல்லாத ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு வந்து.
அப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
நான் ஜி ராமநாதன் வந்து நான் ஒரே வாட்டியாக பார்த்துருக்கேன். ஆனால் என் கூட இருந்து அவரோட இருந்து அவர் கச்சேரி கேட்டிருக்கீங்கன்னா பெரிய பாக்கியமா நீங்கள் வந்து.
இந்த பட்டினத்தார் படம் ரிலீஸ் ஆகும்போது கெய்டி டாக்கீஸ்க்கு வருவார். அப்பவும் அவர் கூடவே நான் இருந்திருக்கேன் ரெண்டு தரம்.
ஓ ஆ சார் உங்களோட அனுபவங்கள்லாம் சொல்லுங்க.
ம்
ரொம்ப நமஸ்காரம் உங்களுக்கு வந்து.
thank you,
பகவான் அனுகிரகத்தால் வந்து நீங்கள் வந்து நல்லா இருக்கணும், இந்த மாதிரி நீண்ட ஆரோக்கியத்தோடு இருக்கணும் வந்து.
நீண்ட ஆயுளோட,
மிக்க நன்றி.
நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் ரெண்டும் முக்கியம்.
பல்லாண்டு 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 இருக்கணும். ஆமாம். I pray Lord Balaji to give you peaceful life, health and wealth. Thank you.
ராமநாம நடக்கிற இடத்துல அனுமார் எப்பவுமே இருப்பார். அது மாதிரி ராமநாத பஜனை நடக்கிற இடத்துல சாப்பாசா எப்பவுமே இருப்பார்.
Aha oh thank you thank you.
ராமநாதன்னா அங்க சாப்பாசா இருப்பார்.
காப்பாற்றலாம்.
அதான் ஜி ராமநாதன் தான், ஜி ராமநாதன் தான் அங்க சாப்பாசா இருப்பார்.
ஆ.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.